வெளிநாடுகளோடன்னு. வெளிநாடுகள் தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ற அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருப்பாரு இந்த தமிழ்நாட்டை. அப்புறம் ஏன் இந்தியாவில் மற்ற ஸ்டேட் ஸ்டேட்டெல்லாம் டெவலப் ஆகலை அப்படின்னு கேட்குறீங்களா? மற்ற ஸ்டேட்டெல்லாம் டெவலப் ஆகாததுக்கு காரணம் அங்கே நடந்ததெல்லாம் BJP ஆட்சிங்க. ஆ குஜராத்தில் தான் இப்போ ஒரு தேர்ட்டி இயர்ஸாக BJP ஆட்சி, மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பிஜேபியாக இருந்துச்சு. உடனே காங்கிரஸ் தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருந்துச்சுன்னு சொல்லுங்க. காங்கிரஸ்லயே ராகுல் காந்தி பீரியடு முன்னாடி வரைக்குமே கிட்டத்தட்ட அதுவும் இன்னொரு BJP தான். இப்படி அவங்க ஆட்சி செஞ்சா அப்படித்தான் இருக்கும், திராவிட மாடல் ஆட்சி செஞ்சா இப்படி இருக்கும்னு நம்ம BJP Vanathi மேடமே சொல்லியிருக்காங்க.
அசம்பிளியில பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்க எல்லாம் ரொம்ப காலமாவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும்.
காசு கொடுக்குற வானதி மேடத்துக்கு